கொலை செய்வதையும் இதிலே கடமையாக கொண்டு வந்து இந்த போதிலும் எனக்கு துணையாக வரக்கூடிய குறா முரு திருவிழா பூ ஊற்றுவாங்க ஜென்ம தசிய பாட ஆத்தனா வாயில போடுற mm uh -huh.

ஒட்ட வைக்க முடியாது என் பொண்டாட்சி வச்சாலும் விடவா என் மாமியார் கேப்பாளு என் மாமியார் கப்பு காட்சி தப்பா நினைக்காது என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டது யிராட்டூ அண்ணா கயிறு அடுத்த குணம் வழிபி கொள்ளை அணுதனம் செய்வது வழக்கம் வணக்கம் உங்களுக்கு முன்பாக வரக்கூடிய நான் இந்த காலத்தாமதம் தெரியுமா எங்க ஊர்ல மாதிரி திரு மாரியம்மன் திருவிழா ஆண்டுக்கு ஒருமுறை மாரியம்மனுக்கு திருவிழா செய்யறது இதற்காக நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ்வதற்காக வனம் ஒழித்து பொய் திருவிழா எப்படி முருகப்பெருமானது

மனைவினா யாரு அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது அப்பா அம்மாக்கு தெரியாதோ தள்ளி போய் தாலி கட்டுறாங்க

கற்பு கடைசி கண்ணகி இருக்கிறாங்களே கற்பு கரசி கண்ணகி அந்த நலாயணி தெரியுமா நலாயணி கட்டிய கணவன் வண்டி மூலமாக இருந்தார் நலாயணி என் பொண்டாட்டி கால கழிவு அவன் சுத்தின்னு போட்டா போதும் என் பொன்னாட்டி அவளுக்கு சுகர் அதிகமா போட

வாங்கயா انا வாங்க உட்காருங்க வாங்க உட்காருங்க வாங்க அய்யோ அரியள விழுந்தது இல்ல மாத்த போடதிய அரியள அப்போ நீ வாங்குறது ஊர்ல வாங்குற ஜெல்லை சீ மீன் பாத்ரூம் அப்ப यार நீ இவ்ளோ பெருசா இருக்கும்

来这儿来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这儿！来这这这这这这这这这这这这这这这这这这这这这这这

வயசு கலந்துர மணிக்கு நீங்க போய் போட்டு அப்புறம் வாங்கி போறாடே பாத்துங்க நைய அச்சசி மீரா வேலை ஏல பெருவுக்கு ஐயா ஓரால உள்ள போறானு நாலு உள்ள போறான் வர மாதிரி இருக்குது

வழிப்படி கொள்ளை செய்வது இன்று அமாவாசை அமாவாசை கருத்தலேயா அம்மன் ஆலயம் அந்த காலகத்தில் அம்மன் ஆலயம் ஆலயத்தில் இருந்த புதிய நகை